மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம். இது அரசியல் திண்ணை. இன்றைய நமது அரசியல் திண்ணை நிகழ்ச்சியில அரசியல் திறனாய்வாளர் ravindran duraisamy சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டிருக்கிறார். பேசலாம்.
Vijay ப்ரோ, அம்மா தாயே உலகத்தை காக்கும் ரட்சகியை என்னையும் காப்பாத்தமான்னு பொழப்பு நடத்தினீங்கிற வார்த்தையை வேற எவனும் சொல்லியிருக்க மாட்டான். என்ன ஃப்ராடு பண்ண முடியுமோ அவ்வளவு ஃப்ராடும் விஜயும் புஷியானந்தும் சேர்ந்து தான் பண்ணுவாங்க ஃப்ராடுத்தனங்களை.
அதிமுகவினருடைய திட்டம் தான் என்ன?
பலம் நிரூபிக்காத உங்க கூட 1% பலம் கொண்ட ஒரு கட்சி கூட கூட்டணிக்கு வரமாட்டாங்கன்னு நான் சொன்னேன். உண்மையை ஒத்துக்கிடுங்க. 1% பலம் கொண்ட ஒரு கட்சி கூட உங்க தலைமையில கூட்டணிக்கு வரல. உங்க காசை வாங்கிட்டு தான் உங்களை புகழ்றாங்கிற அந்த உண்மை கூட தெரியாம ஏமாந்துட்டு இருக்கிறீங்க. எம்ஜிஆருங்கிறது ஒரு அரசியல்வாதி. ஒரு அரசியல்வாதியை வீட்டுல இருந்து வரக்கூடிய நடிகன் கூட கம்பேர் பண்றது அபத்தம். பணத்துக்காக கல்ட்டுன்னு அடுத்தவனை ஜால்ரா அடிச்சு வாழக்கூடியவனை vijay ஏமாத்திட்டான்.
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
எப்படி வந்து பாஜகவினரும் சரி, பிரதமர் மோடி அவர்களும் சரி, அமித்ஷா அவர்களும் சரி, இப்போ புதிதா வந்திருக்கக்கூடிய vijay அவர்களும் சரி, எம்ஜிஆர் அவர்களை பயன்படுத்திக்கிறாங்க. அவருடைய பெயரை, அவருடைய செயல்பாடுகளை பயன்படுத்திக்கிறாங்க. vijay அவர்கள் போஸ்டர்ல கூட அவர் ஸ்டைல்ல வந்து யூஸ் பண்ணிக்கிறாரு, அந்த வார்த்தைகளை யூஸ் பண்றாரு. மோடி அவர்களும் சரி, அமித்ஷா அவர்களும் சரி, பிரச்சாரத்துக்கு தமிழகம் வரும்போதெல்லாம் நாடாளுமன்ற தேர்தல் நேரத்திலே பேசினாங்க,
எம்ஜிஆருக்கு அது பெருமை தான்.
பெருமை சேர்க்கிறாங்க.
சென்னை சென்ட்ரலுக்கு அண்ணன் சைதை துரைசாமி வேண்டுகோள் படி அது எம்ஜிஆருக்கு ஒரு பெரிய நினைவு சின்னமாட்டு சென்னை ரயில் நிலையத்துக்கு மக்கள் திலகம் எம்ஜிஆர் நினைவு வச்சிருக்காங்க.
ம் ம் ஆமா,
சமூக நீதிக்காக எவ்வளவு தொண்டாற்றிய ஒரு தலைவர்.
இல்ல கொண்டாடுறாங்க. அதிமுகவினர் அந்த தலைவர்களை விட்டு கொடுப்பதாக தெரிகிறது. போஸ்டர்களையும் பெரிதா பயன்படுத்துறது இல்ல, அந்த புகழ் பேசுறது இல்ல.
இல்லை நீங்க அதாவது பரவாயில்ல, எம்ஜிஆர் ஊழல் பெருச்சாளி, சாராய வியாபாரிகளை கல்வி தந்தை ஆக்குனாங்க சீமான ஏத்து இவங்களுக்கு சொல்லதுக்கு யாரும் சொல்லலை.
ம்
இந்த சி.வி. சண்முகத்திலிருந்து இவர் ஜெயக்குமார்ல இருந்து எடப்பாடியில இருந்து யாருமே எம்ஜிஆர் ஊழல் பெருச்சாளிகளை கல்வி தந்தையாக்குனாருன்னு சொன்னார் சீமான்.
ம் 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 ம்
அதுக்கு யாரும் பதில் சொல்லலை. முல்லை பெரியார்ல மலையாளி தமிழர் உரிமையை விட்டு கொடுத்துட்டாருன்னு சொன்னாரு சீமான்.
ம் ம் ம்
அதுக்கு யாரும் பதில் சொல்லலை. ஜெயலலிதா இன்ஸ்டிடியூஷனல் கரப்ஷன் பண்ண ஊழல் பெருச்சாளின்னாரு, அதுக்கு யாரும் பதில் சொல்லலை.
ம் ம்
இப்ப வந்து vijay எம்ஜிஆர் 3 எழுத்து vijay 3 எழுத்துன்னு சொல்லும்போது கூட சீமான் வந்து கடற்கரையில எதுக்கு 60 அடியில ஒரு சமாதி 6 அடியில ஒரு சமாதி போதாதா, மிஞ்சி போனா 60 அடி, 2 ஏக்கர்ல எதுக்கு கடற்கரை அழகு கெடுக்கணும்னு கேட்கிறாரு.
ம் ம் ம்
ஸோ இந்த தமிழ் மண்ணுக்குள்ள 8% வாக்கெடுத்து அங்கீகாரம் பெற்றவர். சில விஷயங்கள்ல எம்ஜிஆர் ஜெயலலிதாவில் விமர்சனம் பண்ணவரும் ஒருத்தர் இருக்காருங்கிறத நான் பதிவு பண்றேன்.
ம். ம். உங்களுடைய புகழ் பாட மறந்துட்டாங்க. இருக்கும்போது ஒரு பேரா அளவுக்கு புகழ்ச்சிகளை சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் பெயரையே பயன்படுத்துவாங்க. இன்னைக்கு போற போக்குல ஜெயலலிதா அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க, அம்மான்னு கூட சொல்றது கிடையாது. அது போக வரலாற்று பிழை செய்தார், அவர் தவறு செய்தார் அப்படின்லாம் பேசிட்டு இருக்காங்க. அதிமுகவினருடைய திட்டம் தான் என்ன?
பாஜக கூட்டணிக்கு கடம்பூர் ராஜு வரும்போது கோயில்பட்டியில பாஜகவுக்குன்னு ஆதரவா இந்த நாடார்கள் மத்தியில ஒரு ஆதரவு வளையம் இருக்குது. அந்த வாக்குகளெல்லாம் கிடைக்கணும்னா மோடி பாஜக அதுக்கு கொஞ்சம் ஆதரவா பேசினா அந்த பாஜக வாக்குகள் வரும்னு கடம்பூர் ராஜு திட்டமிட்டு பேசுறாரு.
இல்ல ஆதரவா பேசலாம். அமித்ஷா அவர்களும் மோடி அவர்களுமே எம்ஜிஆர் புகழையும் ஜெயலலிதா பெயரையும் பயன்படுத்துறாங்க பிரச்சாரத்துக்கு வரும்போதெல்லாம். நீங்க அதை வந்து கீழே இறக்கி உங்களுக்கு என்ன கிடைச்சிட போகுது அப்படின்னு மக்கள் அதை ரசிப்பாங்களா? அதிமுக தொண்டர்கள் அதை ரசிப்பாங்களா?
கடம்பூர் ராஜுக்கு திட்டம் பாஜகவுக்கு ஆதரவா அந்த வார்த்தையை பேசுறாரு.
ம்.
ஜெயலலிதா அம்மையார் பாஜகவோட கூட்டணியை தொடர்ந்து இருக்குன்னு சொல்றாரு. அப்புறம் அவர் மறுத்தாரு. மறுத்தம் பிறகு அவரை போட்டு நம்ம
ம். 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 தவெக தலைவர் விஜய் பெரும் அதிர்ச்சியில் இருப்பதா தகவல் வெளியாச்சு. கிட்டத்தட்ட 25,000 பேருக்கு மேல ஃபேக் பூத் ஏஜென்ட்ஸ் லிஸ்ட்டை கொடுத்து ஏமாத்திருக்காங்க அப்படின்னு புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் மேல பெரும் கோபத்துல இருப்பதா தகவல் வெளியாகி இருக்கு. இப்ப வரைக்கும் மறுக்கப்படலை அப்படிங்கும்போது அது உண்மைதான் அப்படின்னு எடுத்துக்கலாம். இரு மாபெரும் திராவிட கட்சிகளே பூத் ஏஜென்ட் விஷயத்துல பல இடங்கள்ல சறுக்கும் போது தாவேகாவினருக்கு இது மிக பெரும் ஒரு ரொம்ப ரிஸ்கான விஷயமா இருக்கும் போல இருக்கு சார்.
கிங் பின்னே விஜய் தான். விஜய் வேறு, புஸ்ஸி ஆனந்த் வேறு இல்லை.
ம்.
என்ன ஃப்ராடு பண்ண முடியுமோ அவ்வளவு ஃப்ராடும் விஜயும் புஸ்ஸி ஆனந்தும் சேர்ந்து தான் பண்ணுவாங்க ஃப்ராடுத்தனங்களை.
ம்.
அது சினிமாவில இருந்தே அந்த பண்ணக்கூடிய ஃப்ராடுத்தனம்னு சொல்லும்போது புஸ்ஸி ஆனந்த் என்ன செய்வாருன்னு விஜய்க்கு தெரியும்.
ம்.
அது எவ்வளவு மேக்கப்பு செட்டப்புங்கிறது விஜய்க்கு தெரியும். அதனாலதான் திராவிட ஜீவானி ஒரு தம்பி விஜய் செட்டப் ஸ்டாரும்பா, செட்டப் ஸ்டார் விஜய்ன்னு திராவிட ஜீவானி ஒரு தம்பி சொல்லுவான்.
ம்.
ஸோ அதெல்லாம் ஒன்றும் விஜய்க்கு அதிர்ச்சி இல்லை. நம்ம பங்காளி புஸ்ஸி ஆனந்த் இப்படித்தான் செய்வாருன்னு விஜய்க்கு ரொம்ப நன்றாகவே தெரியும்.
ம்.
இதெல்லாம் தொழில் வளர்ச்சிக்கு செய்யறது தான், அரசியலில் செய்யறது தான், யார் தான் செய்யல.
ம்.
அதனால இதெல்லாம் சொல்லி விஜயை நம்ம குறை சொல்லாண்டாம்.
இல்ல இல்ல, இப்ப பூத் ஏஜென்ட்ஸ் ஒழுங்கா உட்கார்ந்து பூத்ல வேலை செஞ்சு வாக்குகளை சேகரிச்சாதான் வெற்றி நிச்சயம். அப்ப தாவேக்காவினருக்கு வெற்றியை நோக்கிய டார்கெட் இல்லையா? ஃபேக் பூத் ஏஜென்ட் வச்சு என்ன சாதிச்சிட முடியும்னு கேக்குறேன்.
எடப்பாடி ஏமாந்து சீட்டு கொடுத்துட மாட்டாராங்கிறதான் அவங்களுக்கு நோக்கம்.
ம்.
இவங்களை நம்பி சீமான் வந்துட மாட்டாரான்னு எதிர்பார்த்தாங்க.
ம்.
2.5 வருஷம் இவங்களுக்கு, 2.5 வருஷம் சீமானுக்கு.
ம்.
அப்போ சீமான் சொன்னாரு, மொதல் 2.5 வருஷத்தை எனக்கு கொடுங்கன்னாரு.
ம்.
இல்லை மொதல் 2.5 வருஷம் நாங்க, அடுத்த 2.5 வருஷம் தான் நீங்கன்னாங்க. இல்லை நீங்க 5 வருஷத்தையே வச்சுக்கிடுங்கன்ட்டாரு அவரு.
இந்த அளவுக்கு பேச்சுவார்த்தை நடந்திருக்கு.
100% நடந்தது.
அப்ப தனித்து தான் போட்டி, மக்களோட தான் கூட்டணின்னு சீமான் சொன்னதெல்லாம் பொய்ன்னு எடுத்துக்கலாமா நம்ம?
I heard it from horse mouth. அவர் தனிச்சு தான் போறாரு 214 தொகுதியில.
ம். இல்ல இப்ப தனிச்சுதான் போறாரு, இடையில பேச்சுவார்த்தை நடத்திருக்காருன்றதையும் நம்ம
பேச்சுவார்த்தை வேற, செயல்பாடு வேற.
ம்.
செயல்பாடு தான் ஒரு நம்மளை
ஒருவேளை அது ஒர்க் அவுட் பண்ண முடிஞ்சிருந்தா கூட்டணி போயிருந்திருப்பாருல்ல.
கண்டிப்பா அதுல என்ன இருக்குது, 214 ஒரு 5வது முறை தனிச்சு போறாரு.
ம். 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 ம்.
அந்த இடம் பிரிஞ்சது யார் சிஎம்னு தான் பிரிஞ்சது.
ம். ம்.
வெளிப்படையா சொன்னார, தம்பி நீ வேணா என் பின்னாடி வான்னு சொன்னார.
ம்.
அப்ப என்ன அர்த்தம் அதுக்கு?
ம்.
vijay தன்னை சிஎம் ஏத்துக்கிட்டா அதை ஏத்துக்கிட்ட தயாருங்கிறது வெளிப்படையா சொன்னது தானே.
ம். சரி, ஓகே.
நான் சொன்னது பிஹைண்ட் the scene சொன்னது.
ம். ஓகே.
நீங்க வெளிப்படையாவே இது சொன்ன பிறகு நீங்க அந்த வார்த்தை கேட்க வேண்டியது இல்லை.
ம். சரி, பார்க்கலாம்.
ஒண்ணு.
ம். ஆ.
அடுத்தால
ம்.
திருமாவளவன் சொல்லிட்டாரு, என்ன ஏன் சிஎம்மா வைக்க கூடாதுன்னு.
ம்.
அப்போ திருமாவளவன்கிட்டையும் vijay சிஎம்மா கேட்டீங்க,
ம்.
அது எனக்கு தகுதி இருக்கு உங்களோடன்னு திருமா தெளிவா சொல்லிட்டு போயிட்டார். நானே சூர்யா ஹாஸ்பிட்டல்ல உடல்நிலை சரியில்லாத போது எங்க டீம்னா பிரசாந்த், மாதவன், ரிஷி எல்லாம் இவர் ஜெயந்தன் எல்லாருமே போய் பார்க்க போகும்போது ஜெயந்தன் வந்திருந்தாப்புல.
ம்.
நான் திருமாவட்ட சொன்னது, இனிமேல் திமுக அணியை விட்டு வெளியே வரணும்னா சிஎம் கேண்டிடேட்டாக வாங்கண்ணே, மற்றபடி நீங்கள் வெற்றி பெற்ற திமுக அணியில நின்னுங்க, ஸ்டாலினுக்கும் உங்களோட யூட்டிலிட்டி நல்லா தெரியும்னு தான் சொல்லிட்டு வந்தேன். ரெண்டு. அடுத்தால இது காங்கிரஸ்ல 117 காங்கிரஸுக்கு 117 விஜய்க்குன்னு தெருவில் அன்னடி கிளை செயலாளர்கிட்ட 117 காங்கிரஸுக்கு 117 தாவேக்கான்னு பேச்சு நடத்தினாங்க.
ம்.
வேற என்ன கட்சி கூட பேச்சு நடத்தினாங்க?
ம். இல்ல, தவெகவினருடைய நிலைப்பாடு என்னவாதான் இருக்கு? ஏன்னா கட்சி ஆரம்பிச்ச முதல் மேடையிலேயே அழைப்பு கொடுத்தாரு.
எங்க நான் தெளிவா சொன்னேன் மேடம், பலம் நிரூபிக்காத உங்க கூட 1% பலம் கொண்ட ஒரு கட்சி கூட கூட்டணிக்கு வரமாட்டாங்கன்னு நான் சொன்னேன்.
ம். ம்.
இன்னைக்கு வர vijay ப்ரோ நான் சொல்றது சரியா தப்பா? நீங்க சல்லித்தனமா ஆளுங்களை தூண்டி விட்டு எனக்கு எதிராக பேசுறதுல அர்த்தம் இல்லை. மாநாட்டில் கூட எனக்கு எதிராக மறைமுகமா பேசலாம், ஏன்னா உங்க டெம்பர்மெண்ட் எனக்கு தெரியும், தாங்க மாட்டீங்க. ரெண்டு பணக்கார டைரக்டர்களுக்கு மகனா வளர்ந்த செல்ல பிள்ளை, உங்களை கை நீட்டி vijay ப்ரோ அம்மா தாயே உலகத்தை காக்கும் ரட்சகியை என்னையும் காப்பாத்தமான்னு பொழப்பு நடத்தினீங்கிற வார்த்தையை வேற எவனும் சொல்லியிருக்க மாட்டான். உண்மையும் நியாயத்தையும் எங்கேயும் எந்த இடத்துலையும் ஒரே மாதிரி பேசக்கூடிய, அதனால நீங்க தாங்க மாட்டீங்க. 4 சல்லி பசங்களை தூண்டி விட்டு எனக்கு எதிராக பிரச்சாரம் பண்ணுவீங்க, மாநாட்டிலையும் பேசுவீங்க. ஆனா உண்மையை ஒத்துக்கிடுங்க, 1% பலம் கொண்ட ஒரு கட்சி கூட உங்க தலைமையில கூட்டணிக்கு வரல.
ம்.
அப்ப என்ன சொல்றீங்க? Wrong strategy. 214 நிற்பேன் ஆட்சியை பிடிப்பேன்னு பேசியிருக்கணும். அந்த கமா போட்டிருக்க கூடாது.
ம்.
அது உங்களுக்கு அறிவு எங்க போச்சு? போதுமான அறிவில்லாதவங்க சொன்னாங்கன்னா அந்த இடம் தான் நீங்க பலகீனப்பட்டு நிற்கக்கூடிய இடம். கடை விரித்தேன் கொள்வார் இல்லை. விஜய சிஎம்மா சொல்லி யாருமே வரல. சீமான் 30 சீட்டு கொடுக்கலான்னாரு. அப்ப கூட ரிஷின்னு கூட இருந்த ஒரு பையன் சொன்னா, அடையாள அரசியலுக்கு 20 சீட்டுக்கு மேல கொடுக்க முடியாதுன்னாப்புல. எடப்பாடி பழனிசாமி அவர் பிஜேபி தான் முக்கியம், எங்களையும் பிஜேபியும் பிரிக்க முடியாது, எங்களையும் பிஜேபியும் பிரிக்க முடியாதுன்னு அவர் கதற ஆரம்பிச்சிட்டாரு. காரணம், ஒருவேளை பிஜேபி அண்ணாமலை இன்னொரு இன்னொரு தலைவரை, நிரூபித்த தலைவரை சிஎம்ஆ சொல்லி இன்னொரு அணி அமைச்சர் வரோங்கிற அச்சத்துல அவர் பிஜேபி தான் முக்கியன்ட்டாரு. உங்களுக்கு அவருக்கு முக்கியத்துவம் கொடுக்கல. அப்ப உங்க நிலைமை என்ன? நாம சொன்னதுதானே கரெக்டு. 24லே நீங்க தனிச்சு நின்று இருக்கலாம்ல. 39 தொகுதி போடுறது எளிது. உங்களுக்கு இந்த பாப்புலாரிட்டி என்ன திடீர்னு வந்ததா? 24 என்ன உங்களுக்கு பாப்புலாரிட்டி இல்லையா? 24 நீங்க 4 முனை போட்டி இருக்கும்போது 5வதா நீங்க வந்துறீங்கன்னா நல்லா இருக்கும். சகாதேவ மாதிரி நல்லதான் சொன்னேன். நீங்க ஒரு சில வேண்டாம், கமாண்ட் அடிக்க வேண்டாம், நம்பி ஏமாந்துக்கிட்டு நீங்களும் அவங்க உங்களை கல்ட்டு கல்ட்டுன்னு சொல்லதுல உங்க காசை வாங்கிட்டு தான் உங்களை போடுறாங்கிற அந்த உண்மை கூட தெரியாம ஏமாந்துட்டு இருக்கிறீங்க. நாம சொன்னது உண்மை. இதுவரை உங்களை நம்பி 1% பலம் கொண்ட கட்சி கூட கூட்டணிக்கு வரல.
தவெக இந்த தேர்தலை சந்திக்கும் போது எம்ஜிஆர் அவர்களோட கம்பேர் பண்ணி கம்பேர் பண்ணி விஜய் ஆதரவாளர்கள் பல இடங்கள்ல பேசுவதனால என்றைக்கும் யாரோடையும் கம்பேர் பண்ண முடியாது. எம்ஜிஆர் எம்ஜிஆர் தான், ஜெயலலிதா அம்மா ஜெயலலிதா அம்மா தான், கருணாநிதி அவர்கள் கலைஞர் அவர்கள் அவர்கள் தான். யாரும் அவங்களுடைய பிளேஸை ரீப்ளேஸ் பண்ண முடியாது அப்படிங்கிறது உங்களை போன்ற விமர்சகர்களுக்கும் சரி, அரசியலை தீர்ந்து பார்க்கக்கூடியவங்களுக்கு நல்லா தெரிஞ்ச விஷயம். இருந்தாலும் அவங்க பேசுறதுனால கேட்கிறோம், vijay அவர்களுக்கு இவ்வளோ க்ரௌட் கூடுது, மாஸ் வருது அப்படிங்கும்போது பூத் ஏஜென்ட்ஸ், கட்சி கட்டமைப்பு, மாவட்ட செயலாளர்கள், இது எதுவுமே அந்த அளவுக்கு தேவையில்லை, வர்ற கூட்டம் ஓட்டா மாறிடும் அப்படின்னு பார்க்க முடியுமா?
1957 எம்ஜிஆர் எங்க இருந்தார்?
திமுகவுல.
திமுகவுக்கு 57 திமுக எவ்வளவு ஓட்டு எடுத்து, எவ்வளவு சதவீத வாக்கெடுத்து? 15% வாக்கெடுத்து 15 சீட் எடுத்து. தமிழ்நாட்டில் 50% ஏரியாவில் கேண்டிடேட்டே போட முடியல டிஎம்கேக்கு. நம்ப முடியுதா எம்ஜிஆர் இருந்த கட்சிக்கு? எம்ஜிஆர் அப்பவும் நாடோடி மன்ன பெரிய வெற்றி படம் கொடுத்த எம்ஜிஆர் தான். அப்புறம் 62 திமுக 27% வாக்கெடுத்தது. அப்பமும் அவர் நாடோடி மன்னன் மதுரை வீரன் ஹீரோ தான். அப்ப எம்ஜிஆருங்கிறவர் 57லே கட்சியில வந்துட்டாரு. இன்ப கனவு நாடகம் நடிச்சு அண்ணாவுக்கு பணம் நிதி திரட்டி கொடுத்தாரு. 62ல கட்சிக்காக பிரச்சாரம் பண்ணாரு. 67ல குண்டடிப்பட்டாரு. இதுக்கடையில் அண்ணா என் தலைவர், காமராஜன் தலைவர் அண்ணா வடிகாட்டின்னு பவர் பொலிட்டிக்ஸ் பண்ணாரு. எம்எல்சியா இருந்தாரு. அதுக்கு பிறகு அண்ணா மறைவுக்கு பிறகு கலைஞர் முதல்வராகிறதுக்கு ஒரு முக்கிய ரோல் பிளே பண்ணாரு. அதுக்கு பிறகு கலைஞரால் பொருளாளர் ஆக்கப்பட்டார். அப்போ 57ல தொடங்கி எம்எல்சி ஆகி 67ல எம்எல்ஏ ஆகி பொருளாளர் ஆகி 72ல கட்சி தொடங்குறாரு. 15 வருஷ அரசியல் அனுபவத்துல ஒரு வளரும் கட்சியில 50% பலம் கொண்ட ஒரு கட்சியில இருந்து வந்து கலைஞர் 25% அவர் 30% எடுக்கிறாங்க. வெளியே இருந்து ஒரு 5% ரெண்டு பேருக்குமே சேர்ந்து வருது. இப்போ நாமெல்லாம் கலைஞர் எமர்ஜென்சி ஏத்தாருன்னு சப்போர்ட் பண்ணோம். திமுக கிடையாது, எமர்ஜென்சி ஹீரோடா கலைஞர்னு நாம அவரை சப்போர்ட் பண்ணோம். அதே மாதிரி எம்ஜிஆர் சுதந்திரா கட்சிக்காரங்க, காங்கிரஸ்காரங்க, ஃபார்வர்ட் பிளாக்காரங்க, இவங்கெல்லாம் எம்ஜிஆர் சப்போர்ட் பண்ணாங்க. அதனால கூடுதலாக ஒரு 5% வந்து பாக பிரிவினையா திமுக ஓட்டை பிரிச்சுக்கிட்டாங்க. எம்ஜிஆரே மற்றபடி ஓட்டப்படகு தான்.
திண்டுக்கல்ல 55% வாக்கெடுத்த எம்ஜிஆர் தமிழக அளவில் 30.3% வாக்கு தான் 77 எடுத்தார். எம்ஜிஆர் எடுத்த வாக்கை விட பாராவு மூப்பனாரும் சேர்ந்து எடுத்த வாக்கு 4% அதிகம். ஸோ எம்ஜிஆருங்கிறது ஒரு அரசியல்வாதி. ஒரு அரசியல்வாதியை வீட்டில இருந்து வரக்கூடிய நடிகன் கூட கம்பேர் பண்றதே அபத்தம். விஜயை குளிர வைக்கிறதுக்கு கொடுக்குற காசுக்கு விஜயை கல்ட்டு அது இதுன்னு புகழ்றதுக்கு 4 பேர் பேசுவாங்க. அதுக்கெல்லாம் நாம முக்கியத்துவம் கொடுக்கணுமா? விஜய் வர்றது விஜயகாந்த் மாதிரி கமல்ஹாசன் மாதிரி வராரு. கமல்ஹாசன் வேற யாரையும் தலைவராக ஏற்றுக்கிட்டவர் கிடையாது. விஜயகாந்த் வேற யாரையும் தலைவராக ஏற்றுக்கிட்டது கிடையாது. எம்ஜிஆர் அண்ணாவை தலைவராக ஏற்றுக்கிட்டு தன் அரசியல் வாழ்க்கையை தொடங்கினவர். தவிர்க்க முடியாத சக்தியா திமுக இருந்தது, அது வேற விஷயம். அப்போ ஒரு 57 அரசியல் களத்துல இருந்து 72 வரை ஒரு 17 வருடங்களா, ஒரு 57, 62, 67, 71, ஒரு 17 ஆண்டு காலம் வந்து அரசியல் பண்ணிக்கிட்டு பொருளாளராட்டு அவர் ரிவோல்ட் பண்ணார்.
ம்.
ஒரு அரசியல்வாதி எம்ஜிஆருக்கும் சினிமா நடிகர் விஜய்க்கும் என்ன
ம். 21ஆம் தேதி மாநாடு வந்துருச்சு. ரொம்ப பிரம்மாண்டமா நடக்க போகுது. பல தீர்மானங்கள் அங்க நிறைவேற்ற போறாங்க. மறைந்த விஜயகாந்த் அவர்களுக்கு அங்க ஒரு மரியாதை கூட செலுத்த போறாங்க. அந்த மேடையில கூட்டணி கட்சியினரை கூட அறிமுகப்படுத்த வாய்ப்பு இருக்கு அப்படின்னு அவரு தவெகவினர் ஆதரவாளர்களும் சரி, தவெகவினரும் சரி ரொம்ப தீவிரமா பேசுறாங்க. நீங்க ரொம்ப குறைவா எடை போடுற மாதிரி.
தெளிவா தப்பான ஒரு வீகத்துல ஆடுனாங்க விஜய் ப்ரோ.
ம்.
கூட்டணிக்கு தனக்கு ஆள் வரும்னு எதிர்பார்த்தாங்க. அன்டெஸ்டட் not ப்ரூவுக்கு ஆள் வரமாட்டான்னு நான் சொன்னேன்.
ம்.
1% பலம் கொண்ட ஒரு கட்சி கூட இதுவரை வரல. யாரும் வரலன்னு சொன்னதும் தினகரன் கூட இருந்த முஸ்தபா பாய கொண்டு கூட்டணி கட்சியா வச்சுட்டாங்க.
ஆமா. ஆமா, அவர் ஒருத்தர் ஆதரவு கொடுத்திருக்காருல்ல.
பெரிய ஆதரவு.
ஆமா.
அவரு நல்ல ஆளு, தன்மையான மனிதர், நல்ல மனிதர், அதிர்ந்து பேச மாட்டாரு.
ம். ம். ஆமா.
நான் சசிகலா அம்மையாருக்கு எதிராக எவ்வளவோ பேசினாலும் கூட, சசிகலா அம்மையாருக்கு எதிராக நாங்கள் தான் களமாட்டுன்னு தெரிஞ்சாலும் கூட, அவர் அந்த அம்மாவோட பிளஸ்ஸை மட்டும் ரொம்ப அமைதியாக பேசக்கூடிய தன்மை கொண்டவர். அவரு விஜய்க்கு ஒரு அசட்டு தான், அதில் எந்த சந்தேகமும் இல்லை.
ம்.
தினகரன் கூட இருந்தார்.
ம்.
தினகரன் பிஜேபி அலைன்ஸ் போனனால முஸ்லீம் சகோதரர் பிஜேபி எதிர்ப்பில் இவர் விஜய் கூட இருக்கிறாரு.
ம்.
இது கூட நான் நக்கல் அடிச்சு நையாண்டி பண்ணதும் ஜான் ஆரோக்கியசாமிக்கு
ம்.
கழிஞ்சிட்டான் ஜான் ஆரோக்கியசாமி. அதுல என்னடா இது இப்படி பேசுறானே, ஒருத்தரும் வரலன்னு சொல்றானேன்னு அவனுக்கு இதா போயிட்டு உடனே அவரு என்ன பண்ணாரு, யாராவது நம்ம கூட இருக்குன்னு காட்டணும் இல்லையா, அதுக்கு என் கிண்டலுக்கு பயந்து பாயை கொண்டு சேர்த்திருக்காப்புல.
ம். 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 ம்.
பாயும் ஒரு பாப்புலர் ஆக்டர்கிட்ட போய் இவரால் ஜான் ஆரோக்கியசாமி, அதான் பாய்க்கும் ஒரு பாப்புலாரிட்டி, நல்ல அமைதியான தன்மை கொண்டவருக்கு அந்த பாப்புலாரிட்டி கிடைச்சது நமக்கு மகிழ்ச்சி.
அவருக்கு ஒரு நல்ல பாப்புலாரிட்டி கிடைச்சிருக்கு. 2026 தேர்தல் களம் யாருக்கு சவாலா இருக்கும்? ஏன்னா 4 முனை போட்டி இப்ப வரைக்கும் 4 முனை போட்டியில இருக்கு.
திமுக அணி பெரிய வெற்றி பெறும். திமுக அணி இன்டாக்டா இருக்கும்.
ம்.
திமுக அணியில மேலும் பல கட்சிகள் வருவாங்க. பலர் உதயசூரியன்ல நிற்பாங்க, பலர் தனிச்சின்னத்தில் நிற்பாங்க. திமுக அணி ஸ்டாலின் கொடுக்கறதெல்லாம் எம்பி போஸ்ட் எம்எல்ஏ போஸ்ட்டுங்கிறது நாலாவது முறையும் தொடரும். ரெண்டாவது இடத்துக்கு தான் போட்டி. அதுல இன்னைக்குள்ள லெவலில் அதிமுக பாஜக கூட்டணி 19, 11, 30% பலம் கொண்ட ஒரு அணியா இருக்குது. அதுல இன்னும் கொஞ்சம் பேர் வர வாய்ப்பு இருக்குது. ஸோ ஸ்டாலினுக்கும் எடப்பாடிக்கும் வந்து உள்ள வித்தியாசம் ஒரு 15% இருந்தாலும் தூரத்துல ரெண்டாவது இடத்துல இன்னைக்கு வந்து அதிமுக பாஜக தான் இருக்காங்க.
தவெக விஜய் ரொம்ப ஆர்வமா வராரு, அவரை நோக்கி இளைஞர்களும் ரொம்ப ஆர்வமா போறாங்க. அதெல்லாம் ஓட்டா மாறுமாங்கிற ஒரு கேள்வியோட தவெக விஜய்க்கு இந்த தேர்தல் களத்துல ஏதாவது சாதகமாக இருக்கா? எல்லாமே நீ வந்து ரொம்ப இதுவா சொன்னா எப்படி?
இல்ல, நான் வேணும்னு சொல்லலை மேடம், சகாதேவ மாதிரி சொன்னேன்.
ம்.
24லே 39 கேண்டிடேட் விட்டு நிரூபிங்க, அதுக்கு தக்கன நீங்க 26ல பிளே பண்ணலான்னு சொன்னேன். நீ ஊரை ஏமாத்த, உலகத்தை ஏமாத்த, 4 பலகீனமான பத்திரிகையாளர்களை ஏமாத்த, பலம் நிரூபிக்காதவனுக்கு ஓட்டுன்னு ஜான் ஆரோக்கியசாமி ஊடகத்துல போய் சொல்லுவான். நம்ம சொன்ன அன்டெஸ்டட் not proved தான் நிற்குது. 0% தான் இன்னைக்கு விஜய்ங்கிறதா நிற்குது. தேர்தல் ஆணையத்துல விஜய் யாரு? Registered political party.
ம்.
நிரூபிச்சாதான் ஓட்டு. உங்க கையில வராத ஓட்டை யாரும் டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியாது. இதனால இன்னைக்கு விஜய் செய்ய வேண்டியது 26ல பலத்தை நிரூபிங்க. அது எக்ஸோ ஒய்யோ இசட்டோ என்ன பலம்னாலும் நிரூபிங்க. நீங்க எத்தனை சதவீதம் எடுக்கிறீங்களோ அத்தனை சதவீதத்துக்கு உங்களுக்கு எம்பி டிக்கெட்டு 29ல மோடி தலைமையில வாங்கி தரேன்.
ம்.
இப்ப ஸ்டாலின் தான் ஜெயிப்பாரு.
ம்.
1 to 1ல தோத்த எல்லாரும் சேர்ந்து
பாஜக கொள்கை எதிரின்னு சொல்றாங்க, அப்புறம் நீங்க
பல நிரூபித்த விஜயும் சேர்ந்து மோடி தலைமையில 98ல வாஜ்பாய் தலைமையில ஜெயலலிதா மேட்டனா எங்க ஐயா டாக்டர் ராமதாஸை கொண்டு சேர்த்து எண்டு ஜஸ்டிஃபைஸ் மீன்ஸ் சேர்த்து 4 எம்பி ஜெயிக்க வச்சோம் இல்லையா? அதே மாதிரி மோடி நன்மைக்காக விஜய் 26ல எடுக்கிற ஓட்டை மோடி பிரதமர்னு எத்தனை சதவீத ஓட்டு எடுக்கிறீங்களோ அத்தனை எம்பி சீட்டு உங்களுக்கு உண்டு.
ம்.
உங்களை நான் வந்து மக்களவையில ஜெயிக்க வைக்கிறேன் விஜயை.
ம்.
நான் விஜய் மேல தனிப்பட்ட வன்மமோ வெறுப்போ எதுவும் எனக்கு கிடையாது. பணத்துக்காக கல்ட்டுன்னு அடுத்தவனை ஜால்ரா அடிச்சு வாழக்கூடியவனை விஜய் ஏமாத்திட்டான். விஜயும் புத்திசாலித்தனமா இருக்கணும். அது இல்லாததுனால விஜய் தான் குற்றவாளின்னு அந்த இடத்துக்குள்ள ஏமாளியோ அல்லது பாப்புலாரிட்டியை கண்டு மயங்கக்கூடிய குற்றவாளின்னு விஜயையும் நான் அக்யூஸ்டா விஜய் தான் அது சேர்க்கிறேன். நீங்க பலத்தை நிரூபிச்சுட்டு 29 பிளேயர் ஆகலாம். அது வரை நீங்க என்ன டெக்காலிட்டி பண்ணாலும் என்ன குட்டிக்காரணம் பண்ணாலும் நாம சொல்றதான் நடக்கும். அன்டெஸ்டட் not proved தான். ப்ரூவ் பண்ணுங்க, எவ்வளவு பெர்சன்டேஜ் ப்ரூவ் பண்றீங்களோ அவ்வளவுக்குள்ள மோடி தலைமையில உங்களுக்கு சீட்டு உண்டு.
ம். கொள்கை எதிரின்னு சொல்லிட்டு இருக்காங்க, அப்புறம் நீங்க ப்ரூவ் பண்ணுங்க, நான் அங்க அழைச்சிட்டு போறேன்னு சொல்றீங்க. என்ன பதில் வருது அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்க்கலாம். நன்றி சார்.
நன்றி.
நன்றி. இன்றைய நமது அரசியல் திணை நிகழ்ச்சியில சிறப்பு விருந்தினரோடு பல்வேறு கேள்விகளை பகிர்ந்திருந்தோம். மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.